பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் கிரிவல பாதையை செம்மைப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பக்தர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலை சுற்றி 14 கிலோமீட்டர் தூரத்திற்கு கிரிவல பாதை அமைய பெற்றுள்ளது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் வந்து அருணாச்சலேஸ்வரரை வழிபடுவதற்கு தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிகின்றனர். அதன்படி கடந்த 5 ஆண்டுகளில் கிரிவலம் வரும் பக்தர்களின் எண்ணிக்கை மாதா மாதம் அதிகரித்து வருகிறது. ஆனால் கிரிவல பாதையின் அகலம் குறைவாக இருந்ததால் பக்தர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி தவிக்கும் நிலை ஏற்பட்டது. எனவே பக்தர்களின் வசதியை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கிரிவல பாதையை அகலப்படுத்துவதற்காக சட்டமன்ற பேரவை கூட்டத்தொடரில் 110 விதியின் கீழ் 65 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தார். அதன்படி கிரிவல பாதையை 7 மீட்டரிலிருந்து 10 மீட்டராக அகலப்படுத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் 75% பணிகள் நிறைவடைந்துள்ளன. பக்தர்களின் வசதியை கருத்தில் கொண்டு கிரிவல பாதையை அகலப்படுத்தி கொடுத்ததுடன் இந்தியாவிலேயே திருக்கோவில்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து இந்து சமய அறநிலையத்துறை மூலம் மகா கும்பாபிஷேகம் செய்து கொடுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பக்தர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
இது வந்து மிக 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 முக்கியமான புண்ணியஸ்தலம், சிவஸ்தலம். இதில் வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு ஜனங்களுக்கு வந்து நன்மை செஞ்சு கொடுக்குறது இவங்க தான் செஞ்சு கொடுக்குறாங்க, இந்த ஆட்சியில் தான் செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. 65 கோடி ரூபாய் செலவில் செய்கிறதா சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, கேட்டுக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நன்றி, மிகப்பெரிய நன்றி.
இங்கே வந்து கிரிவல பாதையில் வந்து நாங்கள் சுற்றிட்டு போனோம்னா எத்தனையோ நமக்கு புண்ணியங்கள் சேருது. அதை பார்க்கும் பொழுது இந்த கிரிவல பாதையில் இந்த மாதிரி இப்போ அகலப்படுத்திக்கிட்டு நம்ம முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய 65 கோடி இதுக்கு செலவு பண்ணி இதை இன்னமும் விரிவாக்கம் செய்கிறாங்க. அதை கேட்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்குது.
நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலையார் திருக்கோவிலின் 14 கிலோமீட்டர் கிரிவல பாதையில் 7 மீட்டரை 10 மீட்டராக விரிவுபடுத்திய அம்மா அவர்களுக்கு நன்றி. இந்த கிரிவல பாதையில் மாதா மாதம் பௌர்ணமிக்கு பல லட்சம் பேர் உலகத்திலிருந்து அனைவரும் பக்தர்கள் வருகிறார்கள். சித்ரா பௌர்ணமி கூட பார்த்தீங்கன்னா 15 லட்சம் பேர் வந்துக்கிறாங்க. 15 வர வர கூட்டம் அதிகமாக இருக்கிறது. இந்த நெரிசல் காரணமாக இந்த ரோடு விரிவுபடுத்திய அம்மா அவர்களுக்கு பக்தர்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன்.
கிரிவலப்பாதையை அகலப்படுத்துவதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்கள் நடைபெற்று முடிந்த சட்டமன்ற பேரவை கூட்டத்தொடரில் 110 விதியின் கீழ் ரூபாய் 65 கோடி நிதி ஒதுக்கீடு செய்தார்கள். அதன்படி கடந்த 4 மாதங்களாக கிரிவலப்பாதையை அகலப்படுத்தும் பணி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு மாதம் மாதம் பௌர்ணமி என்று தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருகிறார்கள். கிரிவலம் வரும் பக்தர்கள் சிரமமின்றி கிரிவலம் செல்வதற்காக கிரிவலப்பாதையை அகலப்படுத்தியுள்ளார்கள். இதுபோன்று கிரிவலம் வரும் பக்தர்கள் சிரமம் இல்லாமல் செல்வதற்காக கிரிவலப்பாதை அகலப்படுத்திய தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு கிரிவலம் வரும் பக்தர்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளார்கள். Jaya Plus செய்திகளுக்காக கிரிவலப்பாதையிலிருந்து ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் விஜயகுமார்.